ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் அம்மா இப்படி தான் பருப்பு குழம்பு வைப்பாங்க, பார்க்கலாம். பருப்பு முதல்ல நல்லா வேக போட்டு பச்சை மிளகா, தக்காளி, ஜீரகம், பூண்டு, மிளகெல்லாம் அம்மியில் வச்சு அரைச்சி சட்டியில் தான் வைப்பாங்க அப்போல்லாம். நல்லா வேக போட்டு கடைவாங்க. நானே குக்கரில் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளாம் வேலைக்கு போகிறீங்க, வேறு வழி தெரியல. அதனால் வந்து குக்கரில் டக்குன்னு போட்டு நான் அதில் ஒரு புடலங்காயும் போட்டிருக்கேன். போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு எப்பயும் போல் வடகம், வரமிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து குழம்பு ரெடி பண்ணிடுறது தான். இப்படி தான் எங்கள் அம்மா அப்போல்லாம் வந்து சட்டியில் வைப்பாங்க. சாப்பாடு இன்னும் ஒரு வாரம் சேர்த்தி சாப்பிட்ணும், அப்படி மணக்கும். ஆனால் இப்போ மணக்க மாட்டேங்குது. ஏதோ ஓரளவுக்கு மணக்குது, ரொம்ப மணம் அந்த அளவுக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டெல்லாம். அப்போலாம் பருப்பு வெந்தாவே அவ்வளோ மணமாக இருக்கும். சாப்பாடுலாம் கஞ்சி குடிக்கணும், அந்த மணத்துக்கு. அந்த வேகிறதுல கஞ்சி குடிச்சிடலாம் 2 டம்ளர்னு தோணும். எப்பயுமே கஞ்சி வேஸ்ட்டு பண்ண மாட்டோம். அவ்வளோதான், தாளிச்சாச்சு. தாளிப்பி போட்டாச்சு. இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா செய்வாங்க, சட்டியில் செய்வாங்க. நான் வந்து குக்கரில் வச்சு வானலில் தாளித்து விட்டேன். ஏன்னா நான் வேலைக்கு போகணும் அர்ஜென்ட்டு, வேறு வழி இல்லை. டக்கு டக்குன்னு செஞ்சாகணும்னு செஞ்சாச்சு. நீங்களும் இப்படி தான் செய்வீங்களா? பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பருப்பு குழம்பு ஆனால் நல்லாயிருக்கும், உண்மையாலுமே நல்லாயிருக்கும். தோசைக்கு நல்லாயிருக்கும், குழம்புக்கும் சாப்பாட்டுக்கும் செம்மையாக இருக்கும். பாருங்கள் என்ன கலராக இருக்குன்னு. ரெண்டே தக்காளி தான் போட்டிருக்கேன். நீங்களும் இப்படி தான் சாம்பார் வைப்பீங்களான்னு சொல்லுங்கள்.